ஆத்ம நமஸ்காரம்னா. ஆனால் ஒரு சின்ன சந்தேகம் எனக்கு. ஜாதி என்பது என்ன அப்படிங்கிற அந்த புக்கில் மதம் அப்படின்னு வர்ற தலைப்பில் ரெண்டாவது பாயிண்ட்டு, ஹிந்து மதம் என சொல்லப்படுவதில் ஹிந்து என்றால் சந்திரனாகும், மதம் என்றால் ஸ்தாபிக்கின்றதாகும், ஸ்தாபிக்க வேண்டியது சந்திரனைத்தான், சந்திரன் என்பது மனமாகும், அம்மனமாயிருக்கின்ற சந்திரனை ஈஸ்வரனாயிருக்கின்ற ஜீவனில் ஸ்தாபிப்பதே ஹிந்து மதம் இப்படின்னு அப்பா சொல்லியிருக்காருன்னா, இப்போது எனக்கு இதில் என்ன சந்தேகம்னா, புராணங்கள்லையோ இல்லை அதுக்கு முந்த அதுக்கு வ அதுக்கு முந்தின காலங்கள்லையோ ஹிந்து அப்படிங்கிற வார்த்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்படுறேன், பார்க்குறேன், தெரிஞ்ச தெரிஞ்ச வரைக்கும். ஆனால் அப்பா சொல்லியிருக்கிறத பார்த்தா ஒரு ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு பேருக்கு அப்பா வந்து இந்த விளக்கத்தை கொடுத்துருக்காரு. ஆனால் மதம், நம்ம இந்து மதம் அப்படின்னு சொல்கிற அப்படி சொல்கிற இந்த இந்த வழக்கம் வந்து இந்த நம்ம செய்கிற இந்த விஷயங்கள் வந்து பல ஆயிரம் வருடங்களாக இருக்கிறதாகவும் இருக்குது. அப்போது அப்பா எப்படி இதை அதுக்கு முன்னாடி இருக்கிறத சொல்ல வர்ற விஷயத்துக்கு ஹிந்து மதம்னு பேர் கொடுத்து அதுக்கு எப்படி இந்த டெஃபனிஷனை அப்பா கொடுக்குறாரு? இதுக்கு எப்படி இந்த எப்படி சொல்கிறது, இதை விளக்கத்தை எப்படி அப்பா சொல்கிறாரு, அதை கொஞ்சம் எனக்கு கிளியர் பண்ணி கொடுங்கண்ணா. ஆத்ம நமஸ்காரம்.
ஆத்மா நமஸ்காரம்னா, நம்ம தமிழ் இதிகாசங்களில் ரொம்ப சொற்கள் வந்து இருக்குது. ஒரு பொருளுக்கு ரெண்டு பெயர்லாம் வரவே வராது. ரெண்டு பெயர் வருதுன்னா ரெண்டு பொருள் வந்துடும், எப்பயுமே ரெண்டு உருவம் வந்துடும். ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நிலா அப்படின்னு ஒரு பேர் இருக்குது, அதுக்கு சந்திரன் ஒரு பேர் இருக்குது, அதுக்கு இந்துன்னு ஒரு பேர் இருக்குது அப்படின்னு நம்ம மூணு பேர் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்ல, இந்த மூணு பேருக்குமே பொருள் உண்டு. ஒன்றுத்துக்கே நம்ம மூணு பேர் சொல்லலை. அதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து சந்திரன் அப்படின்னு தான் நம்ம எடுக்கிறோம். இப்போ சந்திரன்னா பொதுவாக என்ன? அது வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? நவக்கோள்களில் அது ஒரு கோள். அப்போ அந்த கோளுக்கு பேர் வந்து சந்திரன். அந்த சந்திரனுடைய வேலை என்ன? அது குளுமையை தருவது, தேய்வது, வளர்வது. வளர்ப்பிறைன்னு ஒன்று வருதா, தேய்பிறைன்னு வருதா, முழுமை ஒன்று பௌர்ணமின்னு அடையுதா, தேய்பிறையில் அமாவாசைன்னு ஒரு முழுமை அடையுதா? அதாவது முழுசாக செத்துடுது, பிறந்து முழுசாகவும் வாழ்ந்துடுது. அப்போ தேயவும் செய்யுது, அழியவும் செய்யுது. அது ஒரு குளுமையாகவும் இருக்குது, ரம்மியமாகவும் இருக்குது நமக்கு பார்க்க சந்திரன். இதான விஷயம். அது போன்று நம் மனம். அப்போ அந்த மனதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டால், சந்திரன் போல் நம் மனம் செயல்படுகிறது. அதற்கு பேர் என்ன என்றால் இந்து. ஏன்னா சந்திரன்னு வைக்கக்கூடாது, சந்திரன் தான் வச்சுக்கிறாங்க, சூரியன் சந்திரன் தான் வைக்கிறாங்க. ஆனால் ஆப்டான பேர் என்னன்னு கேட்டால் இந்து. ஏன்னா சந்திரன் தான் ஏற்கனவே அதுக்கு வச்சாச்சு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சந்திரன் போல் நம் உள்ள இருக்கக்கூடிய மனம் சொல்கிறாங்க. அதற்கு முறையான பேர் என்னன்னா இந்து. அப்போ மேலே இருக்கக்கூடிய சந்திரன் எதால் தேயவும் எதால் பிறக்கவும் செய்யுது அப்படின்னு கேட்டால், எதிரில் இருக்கக்கூடிய நேர்கோட்டில் இருக்கக்கூடிய சூரியனால் அது பிறக்கவும் செய்யுது. அதாவது வளர்ப்பிறையிலிருந்து முழுமை பெற்று பௌர்ணமியாக மாறி ஒரு பொலிவு கொடுத்துட்டு மறுபடியும் அதை அழியவும் செய்யுது இல்லையா? அப்போ சூரியன்லேருந்து ஆற்றலை வாங்கி அது தன்னைத்தானே குறைச்சிக்கவும் செய்யுது. இதே போன்று மனம் நம் ஜீவன்லேருந்து ஆற்றலை வாங்கி மனம் வேலை செஞ்சிட்ருக்கு, அழியுது, பிறக்குது, சூனியமாகுது, ஒரு நாள் பிரைட்டாகவும் ஆகுது. எப்படி நம்ம மனங்கள் வந்து நடந்துட்டுருக்கு. இது எதை வச்சுன்னா நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய பிராணன் என்ற சூரியனை வைத்து இது நடக்குது. அப்போ சூரியனுக்கு சூரியன் அவங்க பேர் வைக்கல, பிராணன்னு வச்சுருக்காங்க. சூரியன் மேலே இருக்கிறது பிராணன் நமக்குள்ளே இருக்கிறது, சந்திரன் மேலே இருப்பது இந்து என்பது நமக்குள்ளே இருப்பது. இப்போ அர்த்தம் விளங்கிச்சா? நமக்குள்ளே இருக்க உயிருக்கு பிராணன்ற ஒரு பேரும், நமக்குள்ளே இருக்க மனதுக்கு ச இந்து என்ற ஒரு பேரையும் சூட்டியிருக்காங்க. அப்போ எப்போ மனிதன் தோன்றனானோ, எப்போ சாஸ்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதோ அப்போ கண்டுபிடிக்கப்பட்டது தான் இது. அப்போ இந்து மதம் என்ன என்ன அப்படின்னு கேட்டால், ஸ்தாபிக்கிறதுன்ற ஸ்தாபிக்கிறதுனா இந்த மனதை கொண்டு போய் நம்ம அறிவில் வைக்கணும், அதாவது பிராணனில் வைக்கணும். அப்படி வச்சோம்னா இந்த சந்திரன் பிராணனாக மாறிடும். அப்படி வைப்பதற்கு பேர் மதம் அப்படின்னு பேர், ஸ்தாபனம்னு பேர். அப்போ இந்து மதம், அப்போ மனதை ஸ்தாபிக்க செய்ய வேண்டும் என்று ஒரு பொருள். அதுக்கு தான் அந்த பொருளுக்கு தான் அந்த பெயர், அந்த பெயருக்கு இதுதான் பொருள். அப்போ மனதை ஸ்தாபிக்கணும் எங்கே? சூரியனில். சூரியன் எது? பிராணன். அப்போ அப்படி யார் ஸ்தாபிக்கிறார்களோ அவர்கள் இந்து மதக்காரர்கள். அது யார் வேணாலும் செய்யட்டும்.
ஒரு ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு நரி குறவர் செய்யட்டும், இல்லைன்னா ராஜா செய்யட்டும், இல்லை இஸ்லாமியர் செய்யட்டும், இல்லை கிறிஸ்துவர் செய்யட்டும், யார் வேணாலும் செய்யட்டும், இந்துவை யார் ஸ்தாபிக்கிறார்களோ அவர்கள் இந்து மதஸ்தர். அதற்கு அப்புறம் ஈஸ்வர மதஸ்தர் அப்படின்னு அவங்க மறுபடியும் மாறுவாங்க. முதல்ல இந்து மதஸ்தர் ஆவாங்க, அப்புறம் ஈஸ்வர மதஸ்தர் ஆவாங்க. அது அப்பா முதல்ல கேட்டுறாருல, நீ வந்து ஈஸ்வர மதஸ்தரா அல்லது நிரீஸ்வர மதஸ்தரா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு இல்லையா? இப்போ இந்து மதத்துக்கு அப்புறம் ஈஸ்வர மதம்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த மதத்துக்கு பேர் ஸ்தாபகம்னு பேர், அவ்வளோதான். இதை வந்து நம்ம ஜாதி பார்த்தோ அல்லது மதங்கள் பார்த்தோ நம்ம பிரித்து வைக்கிறோம். அது இடையில வரவங்க பிரிச்சுக்கிட்டது. ஆனால் ஆரம்பத்தில் அவங்க இந்து அப்படின்னா அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய மனதுக்கு பேர் ஸ்தாபனம் என்றால் அதை கொண்டு போய் பிராணனில் ஸ்தாபனம் செய்வது, அதற்குத்தான் இந்து மதம் என்று பெயர் அப்படின்னு சொல்கிறாரு. இதை தனியாக நீ வெளியே எடுத்துக்கிட்டு இந்து மதம் கிறிஸ்துவ மதம்ன்றது அது நம்மளா பூசிக்கிட்டு நம்மளா பேசுனது. இப்போ விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா விநாயகரை சதுர்த்தி பண்ணணும், அப்போ வினையை அகற்றணும், அதுதான் அதனுடைய பொருள். வினை அகர், அதுக்கு பேர் தான் விநாயகர் அப்படின்னு பேர். அப்போ வினையை அகற்று, அந்த வினையை அகற்றி சதுர்த்தி பண்ணு. சதுர்த்தினா சமநிலை பண்ணு, இல்லை அழி அப்படின்னு அர்த்தம். அப்போ விநாயகர் சதுர்த்தி, அதை இவங்க என்ன பண்ணிட்டாங்க, விநாயகர் சதுர்த்தின்னு ஒரு உருவத்தை வச்சு அப்படி பண்ணுறாங்க. ஆனால் உள்ள அதுக்கு பேர் வந்து வினையை அகர்த்து நீ சதுர்த்தி செய் அல்லது சம்காரம் செய் அப்படின்னு வரும். இந்த மாதிரியான பொருள்களை நம்ம வெளியே வச்சு மாற்றி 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 நம்ம பண்ணிட்டோம். அதனால தான் இதற்கு வந்து நம்ம இவ்வளோ குழப்பம். மதங்கள்னு மூணு உருவானதுனால இப்போ அப்பா ஏதோ லேட்டஸ்ட்டாக இந்த மதங்களை சொல்கிறாரு அப்படின்னு இருக்கு. இல்லை, ஆரம்பத்தில் மதம் என்பது இதை வைத்து தான் வந்தது. அப்போ இஸ்லாமிய மதம்னா அது இப்போ வச்சுக்கிட்டாங்க. இப்போ இந்து மதம் என்பது அவர் வந்து மனதை குறித்து சொல்லிட்டு இருக்காரு, இறைவனை குறித்து சொல்லிட்டு இருக்காரு, கிரகத்தை குறித்து சொல்லிட்டு இருக்காரு. ஜீவனில் வந்து மனதை ஸ்தாபனம் பண்ணணும், அதற்கு பேர் இந்து மதம்னு சொல்கிறாரு. இதே மாதிரி தான் இஸ்லாமியத்திலேயோ இஸ்லாமயம் அப்படின்றதுக்கு ஒரு பொருள் இருக்கும். அதை ஸ்தாபிக்கிறதுக்கு அது மதம்னு பேர் இருக்கும். இஸ்லாமியத்தை ஸ்தாபனம் செய் அப்படின்னு இருக்கும். இப்போ ஜீசஸ் இருக்காரு, கிறிஸ்துவ அப்படின்னு இருக்காருன்னா கிறிஸ்துக்கு ஏதாவது ஒரு விளக்கம் கட்டாயம் இருக்கும். அந்த கிறிஸ்துவை ஸ்தாபனம் செய் அப்படின்றது மாதிரி ஒரு பொருள் வரும். அதை அப்படி மாற்றிட்டாங்க. ஒரு ஒரு நாட்டில் ஒரு ஒரு மகான்கள் பிறந்த ஒன்று ஒன்று சொல்கிறத இவங்க அதை வெளியே வச்சு இது என்னோடது உன்னோடதுன்னு பிரிச்சுக்கிட்டாங்க. அதனால் வந்த தொல்லைகள் தான். ஆனால் ஆரம்பத்தில் இருந்தது ஸ்தாபனம், இந்து, இதெல்லாம் என்றைக்கு சித்தர்கள் தோன்றி அறிவை பட்டை தீட்ட ஆரம்பித்தாங்களோ அன்றைக்கி அவங்க வைத்த அற்புதமான அர்த்தங்கள் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தங்கள் அவங்க வச்சுருக்காங்க. அதை அனார்த்தமாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதை மறுபடியும் சாமி வந்து என்ன சொல்கிறாரு, நீ நினைத்தபடி இல்லை, அது அவர்கள் அப் அந்த மாதிரி பேர் சூட்டினது அது போன்ற செயலுக்குத்தான், ஸ்தாபனம் என்பதற்குத்தான் அவங்க மதம்னு வச்சிருக்காங்க, மனதுக்கு தான் இந்துன்னு வச்சிருக்காங்க அப்படின்னு அவங்க அப்பா வந்து இப்போ எடுத்து விவரமாக சொல்றாரு. ஏன்னா அழிஞ்சு போச்சு இல்லையா, அதனால பழசு எடுத்துட்டு வந்து பழசோடைய உண்மை தத்துவத்தை இப்போ சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா அழிஞ்சு போச்சு. அப்போ இது பாருங்க, ஒரு பாடல் இருக்கு, திருமூலருடைய பாடல், ஐங்கரத்தனை ஆனை முகத்தனை, அதுல வந்து நந்தி முகத்தனை ஏற்று இளம்பிறை அப்படின்னு சொல்லி வரும். ஏற்று இளம்பிறை அப்படின்னு சொல்லும்போது அதுல இருக்கக்கூடிய பிறை எது அப்படின்னு கேட்டா இந்த சந்திரனை தான் குறிக்குது. அப்ப அதுலயும் சந்திரன் வரும். அப்போ அவங்க எல்லாமே இதுக்குள்ள அந்த பாடல்களை வச்சிருக்காங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, உள்ள இருக்க பொருளுக்கு அவர் அப்பா சரியான அர்த்தம் ஆதியில சொன்னதை மறுபடியும் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் இதனுடைய விளக்கம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. புரியலன்னா நான் மறுபடியும் நீங்க பதிவு போடுங்க, நான் புரிய வைக்கிறேன். ஆத்ம நமஸ்காரம்.
ஆத்மா நமஸ்காரம்ண்ணா. நீங்கள் மேலே சொல்லியிருந்தீங்க, ரொம்ப அழகான விளக்கம்னா. இதுக்கு மேலே அதுக்கு விளக்கம் யாரும் சொல்ல முடியாது. நல்லபடியாக புரிஞ்சது. என்னுடைய பிரச்சனை என்னவாக இருந்ததுன்னா, இந்து மதம் அப்படிங்கிற கால அளவில் தான் பிரச்சனை, அந்த டவுட் வந்துருச்சு. அதனால். ஆனால் உங்களுடைய பதிலில் நாலு கட்டமாக பிரித்து அழகாக சொல்லியிருக்கீங்க. அதே நேரத்தில் நீங்கள் சொன்ன ஹிந்து அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் நீங்கள் சொன்னீங்க, இன்னும்னு அப்பா சொல்லியிருப்பார். இந்துங்கிறது வந்து இன்னுங்கிறது அது அதனுடைய பழைய எழுத்து, பழைய வேர்டு வந்து இன்னும் அப்படின்ட்டுருப்பார். ஆனால் எப்போ நீங்கள் அதை இவ்வளோ விளக்கமாக சொன்னதுக்கப்புறம் அதை திரும்ப நான் படிக்கும்போது அந்த விளக்கம் ஏற்கனவே மண்டையில் இருக்குது, அதை வச்சு படிக்கும்போது அது அதனுடைய அர்த்தம் வேறு மாதிரியும் தெரியுது. அது நான் என்ன நினச்சேனோ அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. இப்போ ஆப்டாக அதை படிக்கும்போது அவ்வளோ அவ்வளோ தெளிவாக புரியுது. நீங்கள் அந்த இருபத்தேழு இருபத்தெட்டு பக்கத்தை அழகாக அது முழுசாகவே நீங்கள் அந்த கடைசியை ஒரு நிமிஷத்தில் சொல்லி முடிச்சிட்டீங்க, அழகாக சொல்லிட்டீங்கண்ணா. இதுக்கு மேலே இதை டவுட்டை யாரும் கிளியர் பண்ண முடியாது. ரொம்ப நன்றிண்ணா. என்னென்னா இந்த சின்ன சின்ன விஷயங்கள் அது எதுவுமே தப்பாயிடக்கூடாதுங்கிறதுனால உங்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுத்துட்டேன். ரொம்ப நன்றிண்ணா, என்னோடதை எடுத்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. எல்லாருமே சௌக்கியம்னு நினைக்கிறேண்ணா. ஆத்ம நமஸ்காரம்.